ஐயா ஸ்டாலின் அவர்களே, எதை எதையோ கண்டுபிடிக்கிறீங்க, அவதூறு பரப்புனாங்கன்னு சொல்லி அவங்களையும் கண்டுபிடிச்சி கைதும் பண்றீங்க. அந்த வகையில இந்த செருப்பு எரிஞ்சது யாருன்னு சொல்லி அவரையும் கண்டுபிடிச்சி விசாரிக்கணும்னு சொல்லி மக்கள் கேட்டுக்கிறாங்கய்யா, கொஞ்சம் விசாரிச்சு சொல்லுங்க. அதுக்கப்புறம் இந்த புகைப்படத்தை கொஞ்சம் பாருங்களேன். இந்த கரூர்ல மக்கள் பாதிக்கப்பட்டாங்கல்ல, கொடூர சம்பவம் நடந்துச்சுல, இதை விசாரிக்க மத்திய பாஜக அரசாங்கம் ஒரு குழுவை அமைச்சது. 8 எம்பிக்கள் கொண்ட குழு அது. இது ஹேமா மாலினி அவங்க தலைமையில அமைக்கப்பட்ட ஒரு குழு. இந்த குழு தமிழகத்திற்கு வந்தது, சம்பவ இடத்தை போய் பார்வையிட்டது. அப்போது பாதிக்கப்பட்ட நபர்களிடம் பேசியது. அவங்க பேசுறாங்க, அந்த தகவலை டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்றாங்க. இதுல அண்ணாமலை அவர் வந்து சொல்றாரு, பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபா அப்படின்னு சொன்ன உடனே இடதுபுறம் இருந்தும் வலதுபுறம் இருந்தும் செருப்பு வந்து அவரை நோக்கி பாய தொடங்கியது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அத senthil balaji நினைச்சிருப்பார், அவங்க கேட்டாங்களா ஏப்பா என்னை தூக்கி வச்சு அடி அடின்னு அடிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி அவர் நினைச்சிருக்கலாம். ஆனா மக்கள் சொன்னதை தான் அண்ணாமலை அவர்கள் அந்த இடத்துல சொன்னாரு. இந்த நிகழ்வுல அண்ணாமலை அவர்கள் வந்து இதை தொடர்ந்து பல இடங்களுக்கு இந்த எம்பிக்களுடன் அண்ணாமலை அவர்களும் போறாரு. பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் உட்பட எல்லாரும் போறாங்க, மக்களை சந்திக்கிறாங்க, பாதிக்கப்பட்ட நபர்கள்ட்ட கேட்கிறாங்க, பல தகவல் அவங்களுக்கு கிடைக்குது. அதுல ஒரு பெண்மணி சொல்றாங்க, என்னோட கணவர் இறந்துட்டாரு, இனிமே நான் எப்படி வாழ்றதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லும் போது, அவர் அரசு வேலை கேட்கும் போது இவர் வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து அந்த குழுவும் சொல்றாங்க, நாங்க கண்டிப்பா மத்திய அரசிடம் பேசி உங்களுக்கு ஒரு வேலை வாங்கி தர முயற்சி செய்வோம், கண்டிப்பா வாங்கி தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பல இடங்களுக்கு இந்த குழுவானது சென்று விசாரித்துக் கொண்டிருக்கிறது. என்ன நடந்ததுன்னு சொல்லி ரொம்ப தீவிரமான விசாரணையில் ஈடுபட்டிருக்கு.
தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். அதாவது ஏற்கனவே பல தடவை நான் உங்ககிட்ட வந்து இதை பற்றி சொல்லியிருப்பேன். நம்ம வந்து ஒரு சினிமா துறையிலையும் ஒரு முத்திரை பதிக்கணும், அங்கேயும் சில வேலைகளை நம்ம வந்து தேசியவாதி அப்படிங்கிற அடிப்படையில் செய்யணும் அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருந்தேன். ஏற்கனவே ஒரு 20 வருஷத்துக்கு மேலே அந்த துறை சார்ந்து நான் இருக்கிறதுனால அதில் உள்ள என்னென்ன நடக்குது, என்ன பண்ணுனா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் நல்லா நல்லா தெரியும். அதனால வந்து அவங்க ஏன் பண்ணல, இவங்க ஏன் பண்ணலங்கிறத விட நம்ம பண்ணுவோமே அப்படிங்கிற ஒரு முயற்சியை நான் மேற்கொண்டேன். அதுக்கு வந்து பலரும் உங்களில் உள்ளவங்க வந்து எனக்கு நிதி பங்களிப்பு செய்துங்க. லாப பங்கீடு அடிப்படையில் இன்வெஸ்ட்மெண்ட் நிறைய பேர் பண்ணீங்க. அதிகபட்சமாக ஒரு தம்பி வந்து 10 லட்ச ரூபா பண்ணியிருந்தாங்க. குறைஞ்சபட்சமாக 300 500 ரூபாய் அந்த மாதிரிலாம் கூட நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து ஒரு 60 லட்ச ரூபாய் அளவுக்கு வந்து இது வரைக்கும் நிதி வந்து கிடச்சிருக்கும். அந்த நிதியை வச்சு நம்ம வந்து ஒரு 23 நாள் ஷூட்டிங் முடிச்சிட்டோம். சென்னையில் ஒரு நாள் ஷூட்டிங் பண்ணோம். அது ஆடி மாதம் ஆடி பெருக்கை முன்னிட்டு பண்ணோம். ஆகஸ்ட் 3ஆம் தேதி சென்னையில் பண்ணோம். அது போக வந்து ஆகஸ்ட் 28ஆம் தேதி தென்காசி மாவட்டத்தில் வந்து இந்த படப்பிடிப்பை தொடங்கணும். 22 நாள் வெற்றிகரமாக இந்த என்னென்ன எடுக்கணுமோ அதை அந்த போர்ஷனை முடிச்சிட்டோம். செப்டம்பர் 18ஆம் தேதியோட தென்காசி போர்ஷன் முடிஞ்சுது. அந்த வில்லேஜ் போர்ஷன் அது. அதுக்கு பிறகு சென்னையில் வந்து மிச்சத்தை எடுக்க வேண்டியது இருக்குது. இது வரைக்கும் நம்ம ஒரு ரூபாய் கூட கடன் சொல்லாமல் கரெக்டாக முடிச்சிட்டோம். அங்கே போன இடத்துல ஒரு நாம் எதிர்பார்த்ததை விட நாட்கள் கரெக்டாக தான் வந்துச்சு. நான் ஒரு 20, 21 நாளையில் முடிக்கிற மாதிரி பிளான் பண்ணிட்டு போனோம். 22 நாளையில் முடித்தோம். அது ஒரு பெரிய அதிகமானு சொல்ல முடியாது. செலவினங்கள் கொஞ்சம் நம்ம எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் கூடுதல் வந்திருந்து ஒரு 4-5 லட்ச ரூபா ஓரளவுக்கு அதிகமாக போயிருக்கும். அதனால சென்னையில் இனிமேல் மிச்ச இதை நம்ம ஷூட் பண்ண வேண்டியதும் இருக்குது, போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலையும் இருக்குது. அதனால் உங்களால் முடிந்த நிதி உதவியை, நிதி உதவி இல்லை, நிதி பங்களிப்பு இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் பண்ணணுங்கிறது என்னுடைய கோரிக்கை. உங்களுக்கு 5 லட்ச ரூபா பண்ண முடியும்னா 5 லட்ச ரூபா பண்ணுங்கள், 10 லட்ச ரூபா பண்ண முடியும்னா 10 லட்ச ரூபா பண்ணுங்கள். இல்லை ஒரு 5000 10,000 தான் பண்ண முடியும்னா அதை கூட நீங்கள் பண்ணணும். தாராளமாக நீங்கள் இதில் நிதி உதவி பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய பணிவான ஒரு கோரிக்கை. இதில் விருப்பம் உள்ளவங்க நிச்சயமாக என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நம்பர் தரேன், 9092345641, 9092345641. இது என்னுடைய நம்பர் தான். தாராளமாக இதில் வந்து கால் பண்ணி நீங்கள் இது பண்ணலாம். தயவு செஞ்சு வேறு நோக்கத்துக்காக இல்லை வேறு அரசியலை பற்றி பேசுறதுக்காக மற்ற விஷயத்துக்காக எனக்கு கால் பண்ணதை கொஞ்சம் தவிருங்க. இந்த இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு உள்ளவங்க கண்டிப்பாக நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கிறது என்னுடைய கோரிக்கை. வணக்கம், நன்றி.
கண்டிப்பா யார் அந்த சார், யார் அந்த தம்பி, யார் அந்த அதிகாரி, இதெல்லாம் இங்க தமிழகத்துல பல கேள்வி போயிட்டு இருக்கு, பதில் கிடைக்கல. அந்த வகையில இதுவும் இருக்காது. யார் அந்த நபர் இருக்காது, கிடைக்கும், சிக்கும். ஏன்னா களம் இறங்கி இருக்கு பாஜக மத்திய அரசாங்கம், பதில் கிடைக்கும். அண்ணாமலை அவர்களும் களம் இறங்கி இருக்கிறாரு. சாட்டை எடுத்து தன்னைத்தானே வருத்திக்கிட்டாலும் அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்த பாலியல் வன்கொடுமைக்கு அண்ணாமலை களம் இறங்கினாரு. யாரு தப்பு பண்ணாங்களோ அவங்க தண்டிக்கப்பட்டாங்க. இப்போ இந்த சம்பவத்துல களம் இறங்கி இருக்கிறாரு. அவர் முன்னாள் IPS அதிகாரி, காவல்துறை அதிகாரி. என்ன நடந்தது, என்ன நடந்திருக்கணும், ஏன் இப்படி நடந்ததுன்றத எல்லாம் அவருக்கு தெரியும். அவரும் விசாரிச்சுட்டு இருக்கிறாரு. சிக்க போறாங்க, சிக்குனதுக்கு அப்புறம் மக்கள் வச்சு செய்வாங்க. அது 2026 பார்க்க போறீங்க. இப்போ அண்ணாமலை அவர்கள் அந்த வீட்டுக்கு போய் பாதிக்கப்பட்ட நபர்கள்ட்ட பேசிட்டு இருக்கும்போது கீழே உட்காந்துருக்காருங்க அண்ணாமலை, முன்னாள் IPS அதிகாரி, மாநில தலைவர், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களோட ஒரே கார்ல பயணிச்சவர். இவருக்காக அவர் வாக்கு சேகரிக்க வந்திருந்தார். ஒரே கட்சியாக இருந்தாலும் வாக்கு சேகரிக்க வந்திருக்கிறாரு.
எந்த அளவுக்கு அண்ணாமலை அவர்களும் அமித்ஷா அவர்களும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் எந்த அளவுக்கு ஒரு நட்புல இருக்காங்கன்றது நமக்கு தெரியும். எந்த அளவுக்கு மக்கள் செல்வாக்கு அண்ணாமலை அவர்களுக்கு இருக்குன்றது நமக்கு தெரியும். இப்போ இந்த புகைப்படத்துக்கு வருவோம். அண்ணாமலை அவர்கள் அந்த 8 எம்பிக்கள் கொண்ட குழு கீழே உட்காந்துருக்காங்க, போய் விசாரிக்கிறாங்க. அந்த வீட்டுல தரையில உட்காந்து விசாரிக்கிறாங்க, கேட்கிறாங்க என்னங்க நடந்தது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. பக்கத்துல ஒரு சேர்ல அந்த வீட்டை சார்ந்த ஒரு உறுப்பினர் வந்து உட்காந்துருக்காரு, சேர்ல உட்காந்துருக்கிறார். ஆனா அந்த எம்பிக்கள் கீழே உட்காந்து இருக்கிறாங்க. அண்ணாமலை அவர்கள் முன்னாள் IPS அதிகாரி அவர்கள் கீழே உட்காந்து இருக்கிறாங்க, கேட்கிறாங்க, என்ன நடந்ததுன்னு விசாரிக்கிறாங்க. இந்த மாதிரி இந்த திராவிட கட்சியில இருக்கிறவங்க யாராவது போய் வீட்டுல உட்காந்து பேசினதா சாப்பிட்டதா கேள்விப்பட்டிருக்கீங்களா? வெள்ளித்தட்டுல சாப்பிட்டது கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்திருப்பீங்க. வெள்ளி டம்ளர்ல தண்ணி குடிச்சதை பார்த்திருப்பீங்க. என்ன கறி, புறா கறியா, இதெல்லாம் பார்த்திருப்பீங்க. துப்புனாங்க புறா கறி அப்படின்ட்டு அப்படியே போய் துப்ப போவாங்க, பார்த்திருப்பீங்க. ஆனா மக்களோட மக்களா கீழே உக்காந்தி தரையில உட்காந்தி அவங்க முன்னாடியே அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு உறுப்பினர் வந்து சேர்ல உட்காந்துருக்கிறார். ஆனா இவங்க கீழே உட்காந்து இருக்கிறாங்க. நாம நினைப்போங்க, எப்படி ஒரு எம்பி வந்து கீழே உட்கார்றாரு, ஒரு கட்சி தலைவரா இருந்தவர், முன்னாள் ஐபிஎஸ்ஆ இருந்தவர், அவங்கெல்லாம் கீழே உட்காந்துருக்காங்க, நம்மளா இருந்தா உட்காருவோமா சொல்லுங்க? நாம பார்க்கும்போதே ஆச்சரியமா இருக்கா, ஒரு எம்பியா இருக்கிறவங்க எப்படி கீழே உட்கார்றாங்க, முன்னாள் கட்சியின் தலைவரா இருந்தவர், ஐபிஎஸ் அதிகாரியா இருந்தவர், ஐபிஎஸ் படிச்சவர் தரையில உட்கார்ந்து இருக்கிறாரு. அவங்க முன்னாடி நம்ம சேர்ல உட்காந்து இருக்கவே யோசிப்போம், ஆனா அவங்க தரையில உட்கார்றாங்க. இது சமூக நீதி பேசக்கூடிய, சமத்துவம் பேசக்கூடிய எந்த கட்சியிலாவது இது நடந்ததை நீங்க பார்த்திருக்கீங்களா? பிளாஸ்டிக் சேர் கொடுத்து நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா இந்த மாதிரி தரையில உட்காந்து அவங்க கூட பேசினது, சாப்பிட்டது பார்த்தது இல்லைல்ல. இந்த கட்சியில இது நடக்குங்க. அமித்ஷா அவர்கள் கூட தரையில உட்காந்து மக்களோட மக்களா உட்காந்து எளிமையா ஒரு எளிய குடும்பத்துக்கு போய் சாப்பிட்டதை நம்ம பார்த்திருப்போமே. இது மாதிரி ஸ்டாலின் அவர்கள் சாப்பிட்டு பார்த்தது உண்டா? கேட்க மாட்டேன். ஏன் அப்படின்னா யாரு செய்வாங்கன்றது தெரியும், அதை நம்ம பேசுவோமே. ஏன் செய்யாத ஒன்ன போய் கேள்வி கேட்டுக்கிட்டு? இப்போ நான் அடுத்ததா ஒரு வீடியோ காட்ட போறேங்க. அந்த கரூர்ல பாதிக்கப்பட்ட நபர்களை பார்ப்பதற்காக அண்ணாமலை அவர்கள் அந்த மருத்துவமனைக்குள்ள ஒரு என்ட்ரி கொடுக்கிறார். அந்த இடத்துல ஏற்கனவே ஒருத்தர் இருக்கார், பாத்தீங்களா? தெரியுதா உங்களுக்கு? யாருன்னு தெரியுதா உங்களுக்கு? அவர் தாங்க senthil balaji, முன்னாள் அமைச்சர், கரூர் என் கோட்டை அப்படின்னு சொன்னவர். ஆனா அவருக்கு அங்க மீடியாக்கள் கொடுத்த, மக்கள் கொடுத்த செல்வாக்க பாத்தீங்களா? senthil balaji அவரு ஒரு ஓரமா நின்றுட்டு இருக்காரு. அவரெல்லாம் தள்ளி விட்டுட்டு எல்லாம் மக்கள்லாம் தள்ளி விடுறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தா அண்ணாமலை அவர்கள் வந்து என்ட்ரி கொடுக்குறாரு. மக்களும் சரி மீடியாக்களும் சரி அண்ணாமலை பக்கம் தான் நிக்கிது.
இவர் என்ன சொல்ல போறாரு அப்படின்றத மக்கள் கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா அண்ணாமலை அவர்கள் சொன்னா சரியா இருக்கும். இப்போ பல இடத்துல நான் பாக்குறேன், கேட்கிறேன், அண்ணாமலை அவர்கள் இந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகாக அவர் கொடுத்த அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு இருக்குல்ல, அது பொதுமக்களா இருக்கட்டும், தவெக தொண்டர்களா இருக்கட்டும், எல்லாருமே சொல்றது என்னன்னா, படிச்சவன் படிச்சவன் தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் உரிமையில சொல்றேன்னு நினைக்காதீங்க, அந்த மக்கள் சொல்றதை நான் சொல்றேன், கேட்டதை நான் சொல்றேன். அவங்க இதான் சொல்றாங்க, படிச்சவன் படிச்சவன் தான்ப்பா. மற்றவங்களாம் என்ன வந்து சொன்னாங்க, இந்த சம்பவம் நடந்திருக்கு, ஏன் அவர் வந்து மக்களை பார்க்கல, இது நடந்ததுக்கு காரணம் அவர் தான், தாமதமா ஏன் வந்தாரு, தண்ணி ஏன் கொடுக்கல, இந்த மாதிரிலாம் அவங்க கேள்வி கேட்கும்போது அண்ணாமலை அவர்கள் நிதர்சனமான பல உண்மைகளை, தகவல்களை வெளியிட்டிருந்தார் அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல. பார்க்காதவங்க கண்டிப்பா போய் அதை பார்த்துருங்க. ஏன்னா அவர் முன்னாள் IPS அதிகாரி, அதனால அவர் சொன்னா சரியா இருக்கும். சரி, நம்ம அந்த வீடியோக்கு வந்துடுவோம். senthil balaji ஓரங்கட்டப்பட்டு அண்ணாமலை அவர்களுக்கு வரவேற்று மீடியாக்களும் மக்களும் பாதிக்கப்பட்ட மக்கள்லாம் அண்ணாமலை வருகையை பார்த்து நின்றுட்டு இருக்காங்க. senthil balaji அப்படியே ஓரமா ஒதுங்கி அவரை யாருமே கண்டுக்கல, யாருன்னே தெரியல அவரை, அப்படியே போயிட்டு அப்படியே போயிட்டார். அண்ணாமலை அவர்கள் உள்ள ஒரு என்ட்ரி, மாஸ் என்ட்ரி கொடுக்குறாரு அண்ணாமலை அவர்கள். மக்கள் செல்வாக்கு யாருக்கு இருக்கு, இந்த சம்பவத்துல மக்கள் யாரை நம்புறாங்க, யார் அரசியல் பண்றா, யார் அரசியல் பண்ணல, யார் மக்களோட மக்களா நிக்கிறா. சிஎம் அவர்கள் அன்னைக்கு போய் பார்த்தாருங்க, தூங்கவே இல்லை அப்படின்னு சொல்லிலாம் சொல்லிக்கிட்டாங்க. உதயநிதி அவர்கள் அன்னைக்கு போய் பார்த்தாருங்க. அடுத்ததா துபாய் போயிட்டாரு, அங்க யாரை பார்க்க போனாருன்னு தெரியல அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. இது மாதிரி ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு நாள் போய் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அண்ணாமலை அவர்கள் தான் அன்னில இருந்து இன்னைக்கு வரைக்கும் மக்களோட மக்களா நின்றுட்டு இருக்காரு. மக்களோட பிரச்சனைகளையும் அங்க என்ன நடந்ததுன்றதையும் எம்பிக்களோட போய் மக்கள்கிட்டயே போய் கேட்டு அந்த தகவலை சேகரிச்சுட்டு இருக்காங்க. மத்திய அரசு கிட்ட கொடுக்க போறாங்க. அதுக்கப்புறம் சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆணித்தனமா நின்றுட்டு இருக்காங்க. கண்டிப்பா அந்த நபர் சிக்க போறாரு. அண்ணாமலை இதை சும்மா விட மாட்டாரு. பாஜக அமைத்த அந்த 8 பேர் கொண்ட எம்பிக்கள் குழு, ஹேமாமாலினி தலைமையிலான அந்த குழு தமிழகத்திற்கு வந்தது. பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்த்தாங்க, அந்த இடத்த போய் பார்வையிட்டாங்க. அதுல பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை அவர்கள் எல்லாரும் அதுல கலந்துக்கிட்டாங்க. மக்கள் சொன்னதை அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணி அண்ணாமலை அவர்கள் சொன்னாரு. பாட்டிலுக்கு 10 ரூபாய் அதெல்லாம் சொன்னாரு. எல்லாத்தையும் ஆச்சரியமா பார்த்த இவ்வளோ நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி ரொம்ப மன வருத்தத்தோட அந்த எம்பிக்கள்லாம் நம்ம பார்த்தது, பேசினது எல்லாத்தையும் வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒருத்தருக்கு அரசு வேலை வாங்கி தரேன்னு சொல்லி உறுதி கொடுத்துருக்குறாங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பா அந்த நபர் சிக்க போறாரு, எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். நான் இதை என்ன சொல்றேன்னு தெரியல. இவர் நடிக்கிறார், அவர் நடிக்கிறார், இவருக்கு ஆஸ்கார் அவார்டு கொடுத்துருக்கணும் சொல்லிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் கூட அவதூறுல சேருமா என்னன்னு தெரியல. ஆனா இப்போ நான் பாக்குறேங்க, இவர் நடிகரா? ஸ்டாலின் அவர்கள் ஒரு படம் நடிச்சு நம்ம பார்த்துருந்தோம். உதயநிதி அவர்கள் ஒரு படம் நடிச்சு நம்ம பார்த்துருந்தோம். ஒரு படமா எத்தனை படம்னு தெரியல. ஆனா இவருமா படம் நடிச்சிருக்கிறாரு.
நல்ல தம்பியா? நல்ல தம்பினா யாரு? பக்கத்துல பாருங்களேன், மகேஷ். மகேஷ் பொய்யாமொழி தாங்க. அவரு ஒரு இதுல நடிச்சிருக்கிறாரு ஒரு சீரியல்ல. பேரு பாருங்க, நல்ல தம்பின்னு ஒரு நல்ல தமிழ் பேரு. ஆனா அன்பில் மகேஷ் பொய்யாமொழின்னு பேர் வச்சிருக்கிறாரு. ஏன் நல்ல தம்பின்ற பேரை மாத்தினாருன்னு தெரியல, ஏன் நடிப்பை விட்டுட்டு இங்க வந்தாருன்னு தெரியல. நல்ல நடிகரா வந்திருக்க வேண்டியவர். அந்த சீரியலை பார்த்தா தெரியுது. அந்த சிரிப்பே ஆயிரம் கதையை சொல்லுங்க. அந்த சீரியல்ல வந்ததை சொல்றேன் நான். நடக்கட்டும். ஆனா சமூக வலைதளங்களை சொல்றாங்க, நடிக்க வந்தவங்க அரசியலுக்கு வந்துட்டாங்க, அரசியல் தெரியாம மாட்டிக்கிட்டாங்க, அரசியல்ல இருந்தவங்க நடிச்சாங்க, நடிக்க தெரியாம மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி சமூக வலைதளங்கள்ல கருத்துக்களை வச்சுக்கிட்டு வராங்க. உண்மை ஒரு நாள் வெளிச்சத்திற்கு வரும், இருட்டிலே இருந்துராது. சிக்குவாங்க, காத்திருப்போம். நன்றி.